இங்க இருக்கிறவங்க எல்லாரையும் நான் தேங்க் பண்ணிட்டேன் என்னோட அதை தாண்டி என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் என்னோட ரெண்டு தாத்தாக்கள் என்னோட பாட்டி ஆயா அவங்க ரெண்டு பேருமே வந்து என்னோட நன்றி என்னோட அப்பா அம்மா முக்கியமாக இந்த மூவியில் எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசராக இருப்பார் சங்கர் பாலாஜின்னு பேர் இருக்கும் அதாவது என்னுடைய ஹஸ்பண்ட் அவர் வந்து நான் வந்து பிரெக்னெண்டாக இருந்தேன் என்னால் வந்து ஷூட்டிங்லாம் போக முடியல ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அவருக்கு அவர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு அவர் தொழிலதிபர் அவர் சரி நான் போகிறேன் நீ இரு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அவர் ஃபுல்லாக ஷூட்டிங் போயிட்டு இந்த கேரளாவில் அவங்க சொன்னாங்க தெரியுமா இந்த ஊருண்டு பொருள் முழுப்போ எல்லாத்துக்குமே அப்புறம் தான் போனாரு அப்புறம் அவரோட அப்பா அம்மா என்னோடய மாமனார் மேம் அவங்க எல்லோருக்குமே ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிக்கிறேன் நான் அடுத்து வந்து இன்றைக்கி இந்த இப்போ இந்த நாங்கள் ஒரு படம் ரெடி பண்ணிட்டோம் இப்போ சொன்ன மாதிரி இந்த டீம் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு அல்லங்க நடந்துருக்கு இவங்க இதில் ஒருத்தர் இல்லைனா கூட இன்றைக்கி இந்த படம் இன்றைக்கி இங்கே இருக்காது இங்கே இதுக்கு இருக்காது பட் இந்த படத்தை இப்போ உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குற ஒரு அச்சாணையாக வந்து சக்திவேல அவர்கிட்ட நான் அந்த படம் காமிச்சு அவர் படம் பாத்துட்டு அவர் பண்றேன் எங்களுக்கு சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி நம்ம படம் வந்து பண்றேன்னு சொன்னோடனே சரி அப்ப நம்ம நல்ல படம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம கான்ஃபிடன்ஸ் எங்களுக்கு ஏன்னா அவங்க தொடர்ந்து அவர் பண்றாலே அவருக்கு அந்த ஒரு பேர் இருக்கு சக்தி ஃபிலிம் பேக்டரி ஒரு மூவி பண்ணுதுன்னா அதுக்கு ஒரு ரெகினேஷன் இருக்கு அது அந்த அளவுக்கு அவர் பண்றேன்னொடனே எங்களுக்கு ஸ்டார்டிங்ல இருந்து இன்னி வரைக்குமே வந்து பெரிய சப்போர்ட் அந்த படம் ஷூட்டிங்ல இருந்தே அவருக்கு தெரியும் நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம் எல்லாமே ஸோ அண்ணா ரொம்ப நன்றி நான் நீங்கள் வந்து இது பண்ணுறது இப்போ என்னோட இது இப்போ நான் என்ன மெயின் இது என்னன்னா இப்போ அந்த அலங்கு படம் வந்து இன்னைக்கு ஒரு நல்ல படம் நல்ல நல்ல எடுத்துட்டு வந்திருக்கு முக்கிய முக்கிய காரணம் வந்து டைரக்டர் சார் தான் ஏன்னா அவர் வந்து அன்னைக்கு கதை சொல்கிறப்ப நாங்கள் கேட்டுட்டோம் அண்ணா என்கிட்ட சொன்னார் உங்களுக்கு சொன்னார்ல அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார் நான் வந்து கதை கேட்டேன் கதை கேட்டவுடனே நான் ரெண்டு விஷயம்தான் அவர்கிட்ட கேட்டேன் சார் நீங்க என்கிட்ட சொல்ற கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இதில் நீங்க வந்து நான் கமர்ஷியலா நீங்க வந்து ஹீரோயின் வேங்க அது வேங்க அதெல்லாம் எதுவுமே மாதிரி எனக்கு வேணாம் ஆனா நீங்க என்கிட்ட என்ன கதை சொன்னீங்களோ நீங்கள் இதை வந்து நீங்க திரையில கொண்டு வரணும் சார் எனக்கு நீங்கள் அதை பண்ணிட்டா போதும் ஏன்னா என் மைண்ட்ல ஒரு கதை இருக்கு அதை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நான் எனக்கு போதும் சார் அது நான் ஒரு நல்ல படம் கொடுத்துருவேன் நான் வந்து எங்கள் வீட்டில் பெருமைப்படுற மாதிரி நான் ஒரு படத்தை கொடுத்துருப்பேன் எனக்கு எனக்கு அந்த சந்தோஷம் இருக்குது அதை பண்ணிவிடுங்கன்னு ஸோ நாங்கள் கேட்டதை வந்து டைரக்டர் வந்து நான் எதிர்பார்த்ததை விட அதிக அதிகமாகவே பண்ணி கொடுத்துருக்கார் ரொம்ப நல்ல படமாக நான் நான் நினைச்சதை விட நல்லா வந்திருக்கு படம் அதே மாதிரி டைரக்டர் சார் நான் கேட்ட நீங்கள் பண்ணிட்டீங்க நீங்கள் கேட்டதாக நான் பண்ணிவிட்டேன்னு நினைக்கிறேன் நீங்கள் கேட்டதெல்லாம் அந்த ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து பண்ணி கொடுத்துருக்கோன்னு நம்புகிறேன் இன்னொரு ஒரு எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் எல்லாரும் சொல்லிட்டாங்க ஸோ நான் திரும்ப அதுக்குள்ள உங்களுக்கு சொல்ல போகிறது இல்லை பட் அந்த அலங்குன்ற வார்த்தை இருக்கு இல்லையா இன்னைக்கு அந்த அலங்குன்ற வார்த்தை நிறைய பேருக்கு இது இதுக்கு முன்னாடி தெரியாது பட் இன்னைக்கு அந்த வார்த்தை வந்து இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அலங்கு அப்படின்னு ஒரு விஷயம் உங்களுக்கு அர்த்தம் தெரியுமோ தெரியாது ஆனால் அவங்க எல்லாருக்கிட்டையும் அது ரீச் ஆயிருக்குன்றதே எனக்கு பெரிய சந்தோஷம் நான் டைரெக்டாக கிட்ட கேட்டது வந்து யோசிட்டு சரி அவர்தான் டைரக்டர் படம் பேர் வந்து அவங்க சஜஸ்ட் பண்ணுவாங்க நம்ம போய் சொல்லக்கூடாது ஏன்னா அவள் ஸ்கிரிப்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா வைல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வந்து இருந்தாரு ஐயோ இங்கிலீஷ்ல இருப்பாங்களா பேரை நம்ம என்ன சொல்றது நம்ம போய் நம்ம போய் இப்படி பண்ணுங்க அப்படி மாத்தி நம்ம கேட்கலாம் பட் அது அவங்களோட கதை தானே நம்ம அதுல பெரிய சேஞ்சஸ் பண்ணக்கூடாதுன்னு ஆனா என்கிட்ட அவர் வந்து சொல்ற தமிழ்ல தான் வைப்பேன் இந்த படத்தை தமிழ் பேர் நான் வைக்கணும்னே எங்களுக்கு சம சந்தோஷம் சார் தமிழ் பேர் தான் சார் எங்களுக்கு வேணும் தமிழ்ல இருங்க இது அப்புறம் வந்து அலங்குன்ற வார்த்தையை வந்து தேடி இன்னைக்கு அதை வச்சு இன்னைக்கு எல்லாருக்கும் ரீச் ஆயிடுச்சு அலங்குன்னா அது வந்து ஒரு போர் நாய் சோழன் காலத்துல இருந்து அர்த்தங்கள் இருக்கு இன்னைக்கு நாய் அப்படிங்கிறதுனாலே அதுங்கன்ற ஒரு அர்த்தம் சோ அந்த நேம் வந்து இன்னைக்கு எல்லா இடத்துலயும் ரீச் ஆயிருக்கு அந்த வார்த்தை இன்னைக்கு எல்லாரும் மனசும் இருக்குன்றது வந்து இன்னைக்கு ஒரு பெரிய பிளஸ் இந்த படம் மூலியமா அதே மாதிரி இது ஒரு இந்த காஸ்ட் அண்ட் க்ரூ வந்து ரொம்ப எனக்கு ஒரு பிளஸிங் ஒரு ப்ரொடக்ஷனா இதுல வந்து இந்த சண்டேயோ இந்த ஈகோ இது அதான் அது எதுவுமே கிடையாது அப்படியே ஏதாவது ஒரு மனசாக வந்தா கூட அன்னைக்கு நைட்டே இல்லை நம்மளுக்கு என்ன முக்கியம் நம்மளுக்கு வந்து படம் தானே ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி சரி அடுத்த நாள் வந்து அந்த அளவுக்கு ஒரு எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் கிடைச்சி ஃபர்ஸ்ட் படத்துக்கு இவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட்டிவான டீம் ஒரு ஒருத்தருமே பெர்ஃபார்ம் காஸ்ட்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தருமே தனியாக ஸ்கோர் பண்ணுவாங்க நீங்க படம் பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாருக்குமே பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்கோப் இருக்கு படத்துல அதே மாதிரி ஒர்க் பண்ணுவாங்க எல்லாருமே சரி நம்ம படம் தான் ஜெயிக்கணும் அட் எண்ட் என்ன முக்கியம் இதுதான் முக்கியம் முக்கியம் சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து எந்த ஒரு பிரச்சனை இல்லாம எந்த ஒரு இது இல்லாம இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி கொடுத்தது வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய எனக்கு வரும் இந்த மாதிரி ஒரு டீம் கூட நான் ஃபர்ஸ்ட் படத்துல நான் ஒர்க் பண்றேன் அதுக்கப்புறமும் இவ்வளவு சப்போர்ட் இருக்கு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து இவ்வளவு சப்போர்ட் இருக்கிறது வந்து கனவு மாதிரி இருக்கு எனக்கு நம்ம ஏதோ ஏதோ பண்றோம் இந்த பிரச்சனை அதெல்லாம் கிடையாது சோ அதுக்கு வந்து ரொம்ப தேங்க்யூ அலுங்கு டீம் அவங்க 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 அலுங்கு டீம் தான் சோ நான் வந்து அந்த டீம்ல பார்ட் ஒரு பாட்டா வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் வந்து டுவெண்ட்டி செவன் திசம்பர் வந்து ரிலீஸ் ஆகுது இது நீங்க எல்லாம் கண்டிப்பா இந்த படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும் போய் தியேட்டரில் இந்த படம் பாருங்க நீங்க எடுத்துகிட்டு போங்க நீங்க எல்லாம் என்கரேஜ் பண்ண ஏன்னா இன்னைக்கு சினிமாவில் வந்து இந்த படத்தில் ஒரு முந்நூறு பேர் நானூறு பேர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸோ அந்த ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே கண்டிப்பாக அடுத்து இப்போ இவங்க இப்போ ஸ்டேஜில் உட்காந்துவங்க எல்லாருமே வந்து இந்த மூவி நாங்கள் அடுத்து நாங்கள் ஒன்றா ஒர்க் பண்ணுறோமோ இல்லை தனித்தனியாக ஒர்க் பண்ணுறோமோ பட் எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பாக இருக்கும் நீங்க அவங்க நீங்க கொடுத்த சப்போர்ட்டில் கண்டிப்பாக பண்ணுவாங்க ஸோ நீங்கள் உங்களோட உங்களோட என்கரேஜ்மெண்ட்டும் உங்களோட ஒத்துழைப்பு வந்து எங்களுக்கு தேவை இந்த டுவெண்ட்டி நினைக்கிறேன் பட் இருபத்தி ஏழாம் தேதி இந்த பணத்தை தியேட்டரில் பாருங்கள் பார்த்துட்டு இன்னைக்கு சப்போர்ட் பண்ணுங்க நன்றி நன்றி